இல்லை, நல்லா இருந்தது. ஒரு என்ன சொல்ற, அந்த தியேட்டரில் பார்த்த படங்களுக்குள்ள, நம்மட ஏரியாவில் வந்த படங்களில் தியேட்டரில் பார்த்த படங்களுக்குள்ள வந்து டக்குன்னு அந்த ஸ்க்ரீன் பிளே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த நமக்கு வந்து அலுப்படிக்கல ஒரு இடத்துல, அப்படி ஒரு இது ஒன்று இருந்தது. மற்றது ஆக்டிங் நல்லா இருந்தது. ரெண்டு பேர் ஆக்டிங், இப்போ கண்ணன் ஆக்டிங்காக இருந்தாலும் சரி, நெலோட ஆக்டிங், மற்றது அவங்க ரெண்டு பேரும் மைண்டில் நிற்கிது. பட் அதில் பேர்கள் எனக்கு தெரியாது. ஆக்டிங் வைஸ் நல்லா இருந்தது. கொஞ்சம் என்ன சொல்ல, ஆங்கிள்ஸில் கேமராலலாம் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த கடைசி இந்த மேக்கிங் ஷாட் ஒன்று இருந்தாங்க, அதில் விளையாங்க அந்த பிள்ளைய வந்து கட்டி போட்டிருந்த அந்த இந்த ஷாட் அது நல்லா இருந்தது. அந்த மேக்கிங் நல்லா இருந்திருக்கு. அடுத்து எனக்கு வந்து கொஞ்சம் காணாத மாதிரி இருந்தது. இப்போ டக்குண்டு தொடங்கின உடனே முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று இருந்தது. தெரியும் நமக்கு படம் எடுக்கணும்னா பெரிய பட்ஜெட் வேணும், பெரிய இதுகள் வேணும். நம்ம நிறைய நேரம் படம் எடுக்கிற சில கஷ்டம் பண்ணுறது, இந்த ஃபீலை தொடர்ந்து ட்ராவல் பண்ண வைக்கிறதும் கஷ்டம். இப்போ அதே இப்போ நமக்கு ஒரு இந்த ஒரு 30 நிமிஷம் ஃபீலை வந்து இன்னொரு மணி நேரத்துக்கு கொண்டு போகிறேன்னு சொன்னால் நிறைய ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும், நிறைய ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும், டைம் மட்டும் எல்லாமே. ரைட்டா? ஸோ அப்போ அதனால வந்து இப்போ நமக்கு மேக்கராக தெரியும் இவ்வளவுதான் செய்யலாம், இந்த இதுக்கெல்லாம் நிற்கலாம்ன்றது. அடுத்தது வந்து மியூசிக் நல்லா இருந்தது. வேற அந்த ஸ்மோக்கிங் சீன்ஸ் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் நம்ம இருந்தது. இப்போ டப்பிங்கில் நான் பார்த்து நினைக்கிறேன் படம், ஆனால் அப்போ பார்த்ததை விட இதில் கொஞ்சம் இப்போ ஸ்லோ மோஷன் அப்படி இப்படி வரக்குள்ள வந்து கொஞ்சம் கூட ஸ்மோக் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று இருந்தது. அது கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் அந்த மாதிரி இருந்தது. அவ்வளோதான்.
Thank you.